லேட்டு ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துட்டியா? இல்லை சொல்லு.
ஆ ரெண்டு மணிக்கு வந்துடும்.
ஏன்? ஆ,
ரெண்டு மணி தான் வரும்.
ரெண்டு மணிக்கு வருவியா? காலையில் நீ ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு வந்த?
ம் ஆ நான் நான் ரெண்டு மணிக்கு தான் வருவேன்.
ஆ ஆ ரெண்டு மணிக்கெலாம் வரக்கூடாது, ஒம்பது மணிக்குள்ளார வந்திருக்கணும் ஸ்கூலுக்கு.
ம்
எத்தனை மணிக்குள்ளார?
ஒம்பது ஒம்பது கூடுக்கு வந்துடணும்.
ஒம்பது மணிக்கு உள்ளார. ஆ, அதுக்கு முன்னாடியே வந்துடணும், எட்டு ஐம்பதுக்கெலாம் வந்துடணும், சரியா? ஏன் இன்னைக்கு லேட்டுன்னு சொல்லவே இல்லையே? ஏன் லேட்டு? ஏன் சாமி லேட்டு?
நான் இன்னைக்கு
ஆ ஆ
இல்லை இல்லை ம் இன்னைக்கு என்ன சாப்பாடு கேட்கல.
சொல்லு. ஆ,
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு
யார்கிட்ட கேட்கல?
மிஸ்ஸுக்கு.
நான் கேட்கலையா? ஆ
ஆ இன்னைக்கு நான் பருப்பு குழம்பு.
ஆ இன்னைக்கு நீயா?
பருப்பு குழம்பு.
நான் சாப்பாடு கேட்காது இருக்கட்டும், நீ பருப்பு குழம்புன்னு நான் பார்த்துட்டேன். உன்னோட டிஃபன் பாக்ஸை நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு நீ பருப்பு குழம்புன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் நான் கேட்கல. ஆ, நீ ஏன் ஸ்கூலுக்கு லேட்டாக வந்தேன்னு நான் கேட்டேன், நீ அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறியே. கண்ணு, நீ சீக்கிரம் வந்துட்ட தானே? பார்த்தியா, அவளாம் சீக்கிரம் வந்துட்டா, நீ சீக்கிரம் வந்துட்ட தானே? நீயும் சீக்கிரம் வந்துட்ட தானே? அப்போ நீ மட்டும் ஏன் லேட்டாக வந்த சொல்லு.
எங்கள் அம்மா பவுடர் வச்சுட்டு இருந்துச்சு, அப்புறம் லேட்டாச்சு.
உங்கள் அம்மா பவுட்ரு அடிச்சு விட்டதுனால லேட்டாகி போயிடுச்சா? பார்த்தா பவுட்ரு அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரியலையே. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு வரியா?
எங்கள் அம்மா திட்டிரும்.
உங்கள் அம்மா
எங்கள் அம்மா திட்டிரும்.
ஏன் திட்டுவாங்க?
அம்மா மொட்டை எடுத்து அடிச்சுவிடும்.
ம், ஐயோயோ, சீக்கிரம் வரணும். ஆ.